சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவ அன்பன் காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய. எப்பவுமே தப்பு செய்கிறவங்களை யாருமே தண்டிக்கவோ கேட்கவோ மாட்டாங்க. ஏன்னா அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு எல்லாமே தெரியும். இவங்க திருந்துவாங்க, திருந்த மாட்டாங்க, சரி பண்ணுவாங்க, சரி பண்ணுவாங்க, சரி பண்ண மாட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரியுங்க. அதனால் அவங்கள எப்பவுமே யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இந்த சரியாக இருக்கணும், சரியாகவே நடக்கணும், சரியாகவே வாழணும், எப்பவுமே தவறே பண்ணக்கூடாதுன்றவங்க ஒரு தவறு ஒரு இடத்துல பண்ணிட்டாங்கன்னா எல்லோருமே அவங்கள திரும்பி பார்ப்பாங்க. ஏன் தப்பு பண்ண, ஏன் தப்பு பண்ண எல்லாமே கேட்பாங்க. ஏன்னு கேட்டால் இறைவன் தப்பு பண்ணுறவங்கள பொறுமையாக தான் வச்சு வேலை செய்வாருங்க. சரியாக இருக்கிறவன் தப்பு பண்ணிட்டா உடனே இறைவனுக்கு கோபம் வந்து நீ ஏன் அந்த தப்பு பண்ணன அப்படின்னு நமக்கு 10 பேர் மூலியமாக நம்மளை கேட்க வச்சு அந்த தவறுலேருந்து நம்மளை திருந்த வச்சு சரியான பாதையில் மீண்டும் போக வைப்பாருங்க. இதுதான் இறைவன் வேலைங்க. தப்பு செய்கிறவங்களை எப்பவுமே கண்டுக்க மாட்டாங்க யாருமே, இறைவனே கண்டுக்க மாட்டார். சரியாக இருக்கிறோன்றவங்கள எல்லாரும் கேட்குறாங்கன்னா இறைவனுடைய பார்வையில் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கணும், புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. தவறுகள் என்றைக்குமே தண்டனை கொடுக்கும், சரியான விஷயங்கள் என்றைக்குமே மகிழ்ச்சியை கொடுக்குங்க. வாழ்க வளமுடன். எல்லாம் அழகான எல்லாம் அழகான நமச்சிவாய. திருநீலகண்ட உங்கள் சக்தி நமச்சிவாய.